Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
முதல்ல நம்ம ஒரு 2 வசனம் வாசிக்கலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான், இருந்தாலும் இந்த டாபிக் ரிலேட்டடா சொல்லணுன்றனால எடுத்து வச்சிருக்கோம். 1 தீமோத்தேயு 6:6, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். அதுக்கடுத்து ஒரு 2 வசனம் வாசம் வைங்களேன், இதோட சூப்பரா இருக்கும். 7:8, உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. உண்மையாமே சாப்பிட்றதுக்கு இன்னைக்கு சாப்பாடு இருக்கு, ட்ரெஸ் எனக்கு இருக்கு, நம்ம கூட வீடுன்னு நம்ம சொல்லுவோம், ஆனா அங்க வீடு கூட இல்ல.
எனக்கு இன்னைக்கு வீடு கூட இல்ல.
உண்ணும் உடுக்கமும் உங்களுக்கு இருக்கா, அது போதும் அப்படின்னு இருந்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கடுத்து பிலிப்பியர் 4:11-12. அப்போஸ்தலர் பவுல் சொல்றாரு, என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணமடையும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன்.
இதுதான் நம்ம எப்பயுமே நோட் பண்ணிக்கணும். அவர் வந்து போதிக்கப்பட்டிருக்காரு ஆக்சுவலி அந்த இடத்துல வந்து. அப்போஸ்தலன் பவுலை பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து அவர் வந்து ஒரு சாதாரண வந்து ஒரு பிறக்கும் போதே வந்து ஒரு சாதாரண ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாரோ அப்படி கிடையாது. அவர் வந்து அந்த இடத்துல சொல்றாரு, எனக்கு எல்லாவற்றிலும் தாழ்ந்திருக்கவும் தெரியும், நல்லா வாழ்ந்திருக்கவும் தெரியும், பட்டினியா இருக்கவும் தெரியும். ஃபர்ஸ்ட் லைனே சொல்ற, என் குறைச்சலினால் நான் வந்து இப்படி சொல்லல, நான் இப்படி இருக்கேன்றனால நான் இப்படிலாம் வந்து உங்க சொல்றது இல்ல, எனக்கு எல்லா பற்றியும் தெரியும், இதெல்லாம் பண்ண நான் போதிக்கப்பட்டிருக்கேன். நமக்கு வந்து அந்த திருப்தி இல்லாத வாழ்க்கை வந்து ஏன் நமக்கு வருது அப்படின்னா, நம்ம அநேக நேரம் வந்து ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல, இப்ப இருக்க வாழ்க்கைக்கு அந்த கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவோம், அந்த நன்றி உணர்வு நமக்கு வந்து எப்பயுமே இருக்கணும். ஏன் அப்படின்னா ஆண்டவருக்கு அந்த ஆண்டவர்கிட்ட நம்ம அந்த நன்றி உணர்வு இல்லாதவர்களா இருந்தோம் அப்படின்னா இந்த நிமிஷத்துல ஆண்டவருடைய கிருபையில தான் நம்ம வாழ்றோங்கிறது என்ன நமக்கு எப்பயுமே இருக்கணும். நம்ம என்ன லெவல்ல ரீச் ஆனாலும் சரி, ஒரு உயர்வுல இருந்தாலும் சரி, எவ்வளவு லெவல் உயர்வுல இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய கிருபையாலதான் இந்த நிமிஷம் இந்த நொடி பொழுது நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த ஒரு கிராட்டிடியூட், அந்த ஒரு நன்றி உணர்வு இருந்தாலே நமக்கு வந்து இந்த திருப்தி இல்லாத அந்த நிலைமை வந்து நமக்கு மாறும். அதனால எப்பயுமே ஆண்டவருக்கும் சரி, மக்கள் பக்க இருக்கவங்களுக்கும் எப்பயுமே ஒரு நன்றி உணர்வு உள்ளவர்களோட நம்ம வந்து இருக்கணும்.
இப்போ லைஃப் ஸ்டைல் படி இப்போ வந்து நமக்கு வந்து இந்த இந்த டெக்னாலஜி இதெல்லாம் வளர வளர நமக்கு அநேகருடைய லைஃப் ஸ்டைல் வந்து நமக்கு தெரியுது.
தெரியுது.
ஏன்னா முன்னாடி வந்து ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள வரைக்கும் போய் அவங்களுடைய வீட்டு லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அந்த 24 மணி நேரம் ஒருத்தவங்க எப்படி வாழ்வாங்கன்னா நமக்கு தெரியாது. ஆனா இப்ப நம்ம இந்த போன் இருக்கனால நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து பாக்குறோம்.
பார்க்கலாம்.
ஏன்னா எல்லாருமே அதை காமிக்கவும் செய்யறாங்க. அப்படிங்கிறப்ப நமக்கு அநேக நேரம் வந்து ஓகே இவங்க நம்மளை விட நல்லா பெட்டரா இருக்காங்க,
அந்த பாசிட்டிவ் சைடு காமிப்பாங்க எல்லாருமே.
எல்லாருமே அந்த பாசிட்டிவ் சைட் காமிப்பாங்க. அப்படியே ஒருவேளை அவங்க நம்மளை விட நல்லா இருந்தாலுமே நீங்க எல்லாருமே நம்ம நினைக்க வேண்டியது என்னன்னா, நம்மளை விட கீழே இருக்கவங்களும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணும்போது அவங்க லைஃப் ஸ்டைலையும் நம்ம பார்க்கும் போதே ஓகே இன்னைக்கு வந்து நம்ம அவங்கள விட நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்வு வருமே தவிர, நம்ம எப்பயுமே மேல உள்ளவங்களை மட்டும் இன்ஸ்பிரேஷனுக்கு நம்ம பார்க்கலாம், தப்பில்ல. மேலேயே பார்த்துருந்தோம்னா ஐயோ அவங்கள மாதிரி நமக்கு இல்லையே, அவங்க வந்து 10 சென்ட்ல வீடு
நம்ம நினைக்கும் போதுதான் நமக்கு வந்து திருப்தி இல்லாம, சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு 10 சென்ட் இருக்குன்னா நமக்கு உண்மையுமே ஆண்டவர் நமக்கு 5 சென்ட் கொடுத்தாலும் அதுக்கு நம்ம திருப்தியா இருந்துக்கணும்.
நம்ம மேல உள்ளவங்களை மட்டுமே பார்த்துருந்தோம்னா ஐயோ அவங்க 10 சென்ட்ல வீடு கட்டியிருக்காங்க, நான் வந்து 5 சென்ட்ல தான் வீடு கட்டியிருக்கேன், அந்த எண்ணம் தான் வருமே தவிர வீடே இல்லாம நிறைய பேர் சொந்த வீடே இல்லாம இருக்கவங்க இருக்காங்க.
ஆனா வாடகை வீடே இல்லாம வாடகை வீட்டுல சொந்தம் இல்லாம இருக்கவங்க இருக்காங்க, வாடகை வீட்டுல இருக்காங்க. அப்படி அதுதான் நம்ம வந்து பாத்துக்கணும். ஓகே, இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்காரு, எனக்குன்னு வைக்கப்பட்டது, இதுக்கு நான் வந்து இன்னைக்கு திருப்தி ஆயிக்கிறேன். அந்த ஒரு விஷயம் வந்து எப்பயுமே வந்து நம்ம கீழே இருக்கவங்களையும் நம்ம கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும். அவங்களையும் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு பார்க்கும் போதே நமக்கே வந்து ஆண்டவரே உண்மையாமே நன்றி ஆண்டவரே அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நம்மளால வந்து முடியும். அப்பதான் நம்மளால முடியும்.
ஒரு கதை கூட சொல்லாங்களா, ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சோகமா இருப்பாராம். அப்ப வந்து நீ ஏன் வந்து இவ்வளவு சோகத்துல இருக்கணும்னே, இந்த கடவுள் பாத்தீங்களா எனக்கு ஒரு நல்ல ஷூஸ் கூட தரல அப்படின்னு சொல்லி வந்து அவர் சொல்லுவாராம். அதுக்கப்புறம் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கடைக்கு போவாராம். பார்த்தா அங்க ஒருத்தர் காலே இல்லாம இருக்குமா. அப்பதான் அவர் தோணுவா, உண்மையாமே நான் எவ்வளவு தவறா நினைச்சிட்டேன்,
ஷூ இல்லாட்டினாலும் எனக்கு செருப்பாச்சும் இருக்கு, போடுறதுக்கு எனக்கு செருப்பாச்சும் இருக்கு, அவங்களுக்கு காலே இல்ல.
காலே இல்லாம இருக்கு அப்படின்னு அவர் வந்து அதுக்கப்புறம் உணர்றாராம். அதான் உண்மையாமே நம்மகிட்ட இப்ப இருக்கிறது கூட இல்லாம அநேகர் வந்து இருக்காங்க. அதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கும் போதே நமக்கு ஒரு திருப்தி வந்துடும்.
இருக்காங்க. இந்த திருப்தியான இந்த திருப்தி இல்லாத இருக்கு அப்படின்னா வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் நம்ம முன்னாடியே அந்த 2 வசனத்துல படிச்ச மாதிரி அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து போதிக்கப்பட்டேன். ஒரு சில பேர் வந்து எனக்கு என்ன கிடைச்சாலும் போதும் அப்படின்னு இருப்பாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு வந்து அந்த சுபாவம் இயற்கையில இருக்காது. அப்படிங்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல்லாம் பார்த்தோம்னா நான் போதிக்கப்பட்டேன் இருக்காரு. அப்போ அவருக்கு அதை வந்து ஆவியானவர் வந்து சொல்லி கொடுத்திருக்காரு. அந்த ஒரு சூழ்நிலையில கொண்டு போய் அவர் சொல்லி கொடுத்திருக்காரு. நமக்கும் ஒரு சில நேரம் வந்து அந்த ஒரு சூழ்நிலை வரும்போது ஆவியானவர் நம்மளுக்கு போதிக்க நம்ம இடம் கொடுக்கணும். ஓகே, ஆவியானவர் என்ன டீச் பண்ணுங்க. ஓகே, இந்த இடத்துல நான் குறைவுல, ஒருவேளை இன்னைக்கு நீங்க நம்ம வந்து எதுலயுமே திருப்தி இல்லாம நம்ம இருக்கலாம். நம்ம பிள்ளைங்களை பத்தி திருப்தி இல்லாம இருக்கலாம், நம்ம படிப்பை பத்தி திருப்தி இல்லாம, எதை பத்தினாலும் நமக்கு வந்து ஒரு திருப்தியே இல்லாம இருக்கலாம். ஆனாலும் ஆவியானவரை எனக்கு போதிங்க, அப்போஸ்தலனாகிய பவுலை போல எனக்கு ஒரு கற்றுக் கொடுங்கள். அவர் அதான் சொல்லிருக்காரு, என்ன குறைச்சல்னாலும் அப்படி சொல்ல, ஆனா எல்லாவற்றையும் வாழ்ந்திருக்க எனக்கு தெரியும், ஆனாலும் நான் இப்படி எல்லாம் இருக்க நான் போதிக்கப்பட்டேன், கற்றுக்கொண்டேன், போதிக்கப்பட்டேன். அப்படின்னா ஆவியானவர் போதிக்க நம்ம ஃபர்ஸ்ட் இடம் கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படி நாங்க விசுவாசிக்கிறோம். இது வந்து ஒரு தவறா வந்து ஐயோ என்ன இப்படி இருக்கேன் நான் இருக்கேனா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஆனா மாறணும் நம்ம முயற்சிக்கும் போது நிச்சயமா ஆவியானவர் வந்து உங்க கூட இருந்து ஹெல்ப் பண்ணுவார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு எல்லாம் பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.